10th standard மேத்ஸில் மூணாவது பாடம் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.11 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். 6x³ minus 30x² plus 60x minus 48 மற்றும் 3x³ minus 12x² plus 21x minus 18 ஆகிய பல்லுறுப்புக்கோவைகளின் மீ பூ வா காண்க. அதாவது இங்கே ரெண்டு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு பல்லுறுப்புக்கோவைக்கும் மீ பூவா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? எப்படி கண்டுபிடிக்கணும்னா நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கணும். நீள் வகுத்தல் முறையில் வகுக்கிறப்ப எப்போ 0 வருதோ அப்போ இருக்கிற வகுத்தி தான் மீ போ வா. சரியா? இப்போ மீ போ வா கண்டுபிடிப்போமா? தீர்வு: ரெண்டு பல்லுறுப்புக்கோவையை f of x g of எக்ஸ்னே எடுத்துக்கணும். F of x equal to 6x³ minus 30x² plus 60x minus 48. G of x equal to 3x³ minus 12x² plus 21x minus 18. இப்போ இந்த பல்லுறுப்புக்கோவையில் எதை வெளியே எடுக்கலான்னு பார்த்தோன்னா 6ஐ வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டோன்னா இங்கே என்னப்பா மிச்சம் இருக்குது? எக்ஸ் கியூப் இருக்குது. ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு எக்ஸ் கியூப் எழுதிடணும். அடுத்து இந்த 30 எக்ஸ் ஸ்கொயர்லேருந்து 6ஐ வெளியே எடுத்துட்டோம்னா மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். சரியா? அதுக்கடுத்து 60 எக்ஸ்லேருந்து 6 எடுத்துட்டோன்னா ப்ளஸ் 10 எக்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் 48லேருந்து 6 எடுத்துட்டோம்னா 8 6 48, அப்படி தானேப்பா? அப்போ இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 8 வரும். அப்போ எப்படி எழுதணும்? 6 இன்ட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் 5 x² plus 10 X minus 8. இப்போது ஜி ஆஃப் எக்ஸை எடுத்து பார்ப்போம். இதில் எது காமனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 காமனாக இருக்குது. அப்போ 3ஐ வெளியே எடுத்துடலாம். 3 எக்ஸ் கியூப்லேருந்து 3ஐ வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸ் கியூப் இருக்கும். அதை ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு எழுதிடணும். அடுத்தது மைனஸை போட்டுக்கோங்க. 12 எக்ஸ் ஸ்கொயர்லேருந்து 3ஐ வெளியே எடுத்துட்டோம்னா 4 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். அதுக்கடுத்து ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். போட்டுட்டு 21 எக்ஸ்லேருந்து 3ஐ வெளியே எடுத்துட்டோம்னா 7 எக்ஸ் கிடைக்கும். அதுக்கடுத்து மைனஸ் போட்டுக்கிறீங்க. 18லேருந்து 3 எடுத்துட்டோன்னா 6 3 18, அதனால் 6 இருக்கும். அப்போ 6 எழுதிக்கிறோம். இப்போ என்ன கிடைக்கும்ப்பா? 3 இன்ட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் 4 x² plus 7 X minus 6. இப்போது இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்க உறுப்புகளுக்கு மீப்போவா கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கிற உறுப்புகளுக்கும் மீப்போவா கண்டுபிடிக்கணும்.
6க்கும் 3க்கும் மீப்போவா கண்டுபிடிச்சோம்னா டானா வகுத்தல் போடுறீங்க. 6 3 3ஆல் வகுக்கலாம், 2 1. இதுக்கப்புறம் வகுக்க முடியாது. அதனால் 3 தான் மீப்போவா. சரியா? 6, 3இன் மீப்போவா 3. இப்போது ப்ராக்கெட்குள்ளே உள்ள உறுப்புகளுக்கு மீப்போவா கண்டுபிடிச்சி 6 3ஓட மீப்போவாவையும் சேர்த்து எழுதணும். சரியாப்பா? கண்டுபிடிப்போமா? இப்போது இந்த ரெண்டு பல்லுறுப்புக்கோவையில் எது பெருசுன்னு பார்க்கணும். இங்கேயும் எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் நம்பர் இருக்குது, இங்கேயும் நம்பர் இருக்குது. சரியா? அப்போ எந்த பல்லுறுப்புக்கோவை பெருசுன்னா குணகங்களை பார்க்கணும். எக்ஸ் கியூபுக்கு குணகம் 1 தான் இருக்குது ரெண்டுலேயும், அதனால் அதை விட்டுடலாம். அடுத்தது எக்ஸ் ஸ்கொயரோட குணகங்களை பார்க்குறோம். 1ல் -5ன்னு இருக்குது, 1ல் -4ன்னு இருக்குது. இது ரெண்டில் எதுப்பா பெருசு? -4 தான் பெருசு. சரியா? அப்போ இது வகுபடும் பல்லுறுப்புக்கோவை, இது வகுத்தி. சரியா? போட்டு பார்ப்போமா? நீள் வகுத்தல் முறையில் போடணும். எக்ஸ் கியூப் மைனஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர் plus 7x minus 6. இந்த சைடு வகுத்தி எழுதணும். எக்ஸ் கியூப் மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் plus 10x minus 8. இப்போது ரெண்டு பல்லுறுப்புக்கோவையிலையும் முதல் உறுப்பை எடுத்து வகுக்கணும். சரியா? X cube by x cube அடித்து கொடுத்தோன்னா 1 தான் கிடைக்கும். சரியா? இப்போ இந்த 1 கொண்டு வந்து ஈவில் எழுதணும். இந்த 1 இந்த வகுத்தியால் பெருக்கி இந்த இடத்துல எழுதணும். சரியா? இப்போது 1 into x cube x cube. அதுக்கடுத்து 1 இன்ட்டு மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸ் square, 1 into plus 10x plus 10x, 1 into minus 8 minus 8. இப்போது குறியீடுகளை மாற்றணும். ப்ளஸ் எக்ஸ் கியூப்க்கு மைனஸ்னு மாற்றணும், மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயருக்கு ப்ளஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர்னு மாற்றணும், ப்ளஸ் 10 எக்ஸ்க்கு மைனஸ் 10 எக்ஸ்னு மாற்றணும், மைனஸ் 8 ப்ளஸ் 8ன்னு மாற்றணும். இப்போ எக்ஸ் கியூபும் மைனஸ் எக்ஸ் கியூபும் அடியாயிரும். சரியா? இப்போது மைனஸ் 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ப்ளஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர் தான் பெருசு. அதுலேருந்து 4 எக்ஸ் ஸ்கொயரை கழித்து ப்ளஸ் குறியீடு போடணும். அப்போ என்ன கிடைக்கும்ப்பா? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். அதுக்கடுத்து ப்ளஸ் 7x minus 10 எக்ஸ்ன்னு இருக்குது. மைனஸ் 10 எக்ஸ் தான் பெருசு. இதுலேருந்து 7 எக்ஸை கழிச்சுன்னா மைனஸ் 3 எக்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் 8லேருந்து 6 போச்சுன்னா ப்ளஸ் 2 கிடைக்கும். சரியா? இந்த முதல் உறுப்பில் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப்னு இருக்குது. அப்போ வகுக்க முடியாது. இப்போ என்ன செய்கிறோன்னா இதை வகுத்தியாக மாற்றுறோம், இதை வகுப்படும் பல்லுறுப்புக்கோவையாக மாற்றுறோம். சரியா? மாற்றோமா?
X cube minus 5x square plus 10x minus 8. இந்த சைடு வகுத்திக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2. இப்போ என்ன செய்யணும்ப்பா? இந்த ரெண்டு பல்லுறுப்புக்கோவையில் இருக்க முதல் உறுப்புகளை எடுத்து வகுக்கணும். சரியா? இப்போ x cube by x square அடித்து கொடுத்தீங்கன்னா எக்ஸ் கிடைக்கும். சரியா? அந்த எக்ஸை கொண்டு வந்து ஈவில் எழுதணும். இந்த எக்ஸால் இந்த வகுத்தியை பெருக்கி இந்த இடத்துல எழுதணும். சரியா? X into x square x cube, x into minus 3x minus 3x square, x into plus 2 plus 2x. இப்போ குறியீடுகளை மாற்றணும். Plus x cube minus x கியூப்னு மாறும். மைனஸ் 3x square plus 3x ஸ்கொயர்னு மாறும். ப்ளஸ் 2x minus 2xன்னு மாறும். எக்ஸ் கியூபும் மைனஸ் எக்ஸ் கியூபும் கேன்சல் ஆயிரும். சரியா? மைனஸ் 5x ஸ்கொயரும் ப்ளஸ் 3x ஸ்கொயரையும் கூட்டுனீங்கன்னா மைனஸ் 5x square தான் பெருசு. அதிலிருந்து 3x ஸ்கொயரை கழித்து மைனஸ் 2x square கிடைக்கும். 10xலேருந்து 2x போச்சுன்னா ப்ளஸ் 8x கிடைக்கும். இந்த மைனஸ் 8 அப்படியே இறக்கிடணும். சரியா? இப்போ இந்த முதல் உறுப்பையும் இந்த முதல் உறுப்பையும் வகுக்கணும். Minus 2x square by x square. X ஸ்கொயரும் X ஸ்கொயரும் cancel ஆயிரும். மைனஸ் 2 இருக்கும், அதை கொண்டு வந்து ஈவில் எழுதணும். மைனஸ் 2ஆல் இந்த வகுத்தியை பெருக்கி இங்கே எழுதணும். சரியா? Minus 2 into x square minus 2x square, minus 2 into minus 3x plus 6x, minus 2 into plus 2 minus 4. இப்போ குறியீடுகளை மாற்றணும். மைனஸ் 2x square plus 2x ஸ்கொயர்னு மாறும். ப்ளஸ் 6x minus 6xன்னு மாறும். மைனஸ் 4 ப்ளஸ் 4ன்னு மாறும். இப்போ மைனஸ் 2x ஸ்கொயரும் ப்ளஸ் 2x ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். சரியா? இப்போது 8xலேருந்து 6x போச்சுன்னா 2x கிடைக்கும். மைனஸ் 8லேருந்து ப்ளஸ் 4 போச்சுன்னா மைனஸ் 4 கிடைக்கும். 2x minus 4ன்னு கிடைக்கிது. சரியா? இதை இதுக்கு மேலே வகுக்க முடியாது. ஏன்னா இங்கே எக்ஸுன்னு இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ வகுக்க முடியாது. இப்போ என்ன செய்யலாம்ப்பா? இதில் எதை பொதுவாக வெளியே எடுக்கலான்னு பார்க்கணும். ரெண்டை வெளியே எடுக்கலாமா? ரெண்டை வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸ் மைனஸ் 2ன்னு கிடைக்கும். சரியா? இந்த ரெண்டை அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு இந்த எக்ஸ் மைனஸ் 2 வகுத்தியாக மாறும்.
எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2 வகுப்படும் பல்லுறுப்புக்கோவையாக மாறும். சரியா? இங்கே இருக்கு பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x plus 2 x minus 2. இப்போது இந்த முதல் உறுப்புகளை வகுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் பை எக்ஸ் அடித்து கொடுத்தீங்கன்னா எக்ஸ் கிடைக்கும். அதை ஈவில் எழுதணும். எக்ஸால் இந்த வகுத்தியை பெருக்கி இங்கே எழுதணும். சரியா? X into x x square, x into minus 2 minus 2x. இப்போ குறியீடுகளை மாற்றணும். Plus x square minus x ஸ்கொயர்னு மாறும். மைனஸ் 2x plus 2xன்னு மாறும். சரியா? இப்போது எக்ஸ் ஸ்கொயரும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். 3xலேருந்து ப்ளஸ் 2xை கழிச்சோன்னா மைனஸ் எக்ஸ் கிடைக்கும். இந்த ப்ளஸ் 2ஐ அப்படியே இறக்கணும். சரியா? இந்த முதல் உறுப்பையும் இந்த முதல் உறுப்பையும் வகுக்கணும். அப்போ minus x by plus x அடித்தோம்னா எக்ஸும் எக்ஸும் அடியாயிரும். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்பா? மைனஸ் 1ன்னு கிடைக்கும். அந்த மைனஸ் 1 கொண்டு வந்து ஈவில் எழுதணும். இந்த மைனஸ் 1ஆல் இந்த வகுத்தியை பெருக்கி இந்த இடத்துல எழுதணும். சரியா? Minus 1 into x minus x, minus 1 into minus 2 minus into minus plus ஆயிரும். ஓ ரெண்டை ரெண்டு ப்ளஸ் 2. சரியா? இப்போ குறியீடுகளை மாற்றணும். மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்னு மாறும். ப்ளஸ் 2 மைனஸ் 2ன்னு மாறும். மைனஸ் எக்ஸும் ப்ளஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் 2ம் மைனஸ் 2ம் கேன்சல் ஆயிரும். அப்போ ஆன்சர் என்னப்பா கிடைக்குது? 0. பல்லுறுப்புக்கோவைகளை வகுக்கிறப்ப 0 வர்றப்ப இருக்கிற வகுத்தி தான் மீப்போவா, அப்படி தானேப்பா? அப்போ எக்ஸ் மைனஸ் 2 தான் மீப்போவா. எதை எதை வகுத்தோம்ப்பா? இதையும் இதையும் தான் வகுத்தோம். சரியா? இது ரெண்டுக்கும் மீப்போவா எக்ஸ் மைனஸ் 2 எழுதலாமா? எக்ஸ் கியூப் மைனஸ் 5x square plus 10x minus 8 comma x cube minus 4x square plus 7x minus 6இன் மீப்போவா எக்ஸ் மைனஸ் 2. நமக்கு கொடுத்துருக்கிற பல்லுறுப்புக்கோவைகளோட மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா நம்ம ஏற்கனவே 6க்கும் 3க்கும் மீப்போவா கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 3. சரியா? அதுக்கடுத்து இந்த ரெண்டு பல்லுறுப்புக்கோவைக்கும் மீப்போவா கண்டுபிடிச்சிருக்கோம் எக்ஸ் மைனஸ் 2. இதை ரெண்டையும் சேர்த்து எழுதணும். 6x cube minus 30x square plus 60x minus 48 comma 3x cube minus 12x square plus 21x minus 18இன் மீப்போவா 3 into X minus 2. கணக்கில் கேட்டிருந்த ஆன்சரை கண்டுபிடிச்சாச்சு. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.